அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போன வாரம் ஒரு வீடியோ எடுத்தேன், எடிட் பண்ணவே மறந்து போயிட்டேன். எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார் வச்சுருந்தேன்ல, அன்னைக்கு வீடியோ எடுத்தது அப்படியே எடிட் பண்ணாமலே மறந்து போயிட்டேன். சரி, இன்னைக்கு அதை எடிட் பண்ணிட்டு இன்னைக்கு ரொட்டீனும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன்னா அதையும் அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். அப்புறம் நேற்று அம்மா வந்துட்டு வேறு வீடு மாறுறாங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நேற்று அம்மாவோட புது வீடே வீடியோ எடுத்தேன், அதையும் இதோட நான் அட்டாச் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா போன வாரம், நேற்று எடுத்தது, இன்னைக்கு எடுத்தது, அது மூணு சேர்த்து இருக்குது. என்னன்னு தெரியல, என்ன சொல்கிறது, டைம் இல்லை. இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தனால நான் காலையில் வேலைக்கு போயிட்டேன். காலையில் என்ன பண்ணேன் அது எல்லாமே சேர்த்து இந்த வீடியோவில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போட ட்ரை பண்ணுறேன். எங்கிட்ட டைமே இல்லை, கரெக்டாக இருக்குது. வேலைக்கு போக, வீடை க்ளீன் பண்ண, சமைக்கிறது, கொள்வது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போயிடுது. இன்ஷால்லா நீங்கள் எனக்காக துவா பண்ணிக்கோங்க, நானும் உங்களுக்காக துவா பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி அந்த 3 டேஸையும் சேர்த்து கொலாப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெசிபி அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பேசிக்கிட்டே நம்ம சமைப்போம்ல, அதே மாதிரி இன்றைக்கும் பேசிக்கிட்டே நான் வந்துட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இன்ட்ரோ வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்து 9 மணி ஆச்சு. இப்போ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு புரியாமல் இருக்கும்ல, என்ன இத்தனை சமையல் சமைக்கிறாங்க, இது போன வாரமே சமைச்சாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஸ்ட் ஆயிடக்கூடாதுல்ல. அதனால தான் எல்லா தங்கச்சி, எல்லா அம்மா, அண்ணன், தம்பி எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ கடகடன்னு. ஃபஸ்ட்டு நம்ம அம்மாவோட வீடை பார்த்துடலாம். இப்போ நம்ம அம்மா இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி தான். அத்தம்மாலாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் தங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா, அதனால தான் வீடு சேஞ்ச் பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டேயே தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. என்னோடய வீடு இல்லை, அம்மா ஃபஸ்ட்டு இருந்தாங்கல்ல அந்த வீட்டுக்கிட்டேயே தான். இது பார்த்திங்கன்னா ஒரு ரூம் ஹால் கிச்சனு. வீடு மாஷாலாம் நல்லா தான் இருக்கு. இன்னும் பெயிண்ட் அடிக்கணும். இது நேற்று எடுத்த வீடியோ, இன்றைக்கி தான் பெயிண்ட் அடிக்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அப்படி அப்படி இருக்குது. இவளுகளெல்லாம் விட்டோன்னு வைங்களேன், இவளுகளே பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாளுங்க. அப்ரா குட்டி, ரிஃபா குட்டி, ஆலியா குட்டி 3 பேரும் விட்டாலே நல்லா பெயிண்ட் அடித்து கொடுப்பாங்க. இங்கிட்டு ஸ்டிக்கர் எல்லாமே ஒட்டி இருந்துச்சு. இதான் பார்த்தீங்கன்னா ரூம்பு. போதும் அல்ஹம்துலில்லாஹ். அவங்க அம்மா, அத்தா, அத்தம்மா வருவாங்க. அவங்க 3 பேருக்கு தான் அப்பப்போ நாங்கள் போவோம். ஆனால் அம்மா பக்கத்துலேயே இருக்கிறனால ஸ்டே பண்ணுறது கிடையாது. இன்ஷால்லா அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவது நம்மளும் ஒரு ஹாஃப் இயர்லி லீவு, குவார்டர்லி லீவுக்கு போய் தங்கிட்டு வருவோம். நமக்கு ஆசையாக இருக்கும்ல. அம்மா தூரமாக இருந்தாலாச்சும் போய் போய் தங்கிட்டு வரலாங்க. ஆனால் இந்த மாதிரி பக்கத்தில் இருந்தாங்கன்னு வைங்களேன், போய் பார்த்துட்டு மட்டும்தான் வர முடியும். அது வரைக்கும் சந்தோஷம்தான். டெய்லி நம்ம அம்மாவை பார்க்க முடியுது இல்லை.
இது பார்த்தீங்கன்னா ரூமில் எங்கிட்ட வந்துட்டு ஹாலு, இங்கிட்டு வந்துட்டு கிச்சன் இருக்குது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா 2 ஜன்னல் இருக்குது. இங்கிட்டு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அஃப்ரீன் அம்மா தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் சின்னம்மா வீடு இருக்குது, அதாவது ரிஃபா குட்டியோட வீடு இருக்குது. அவ்வளோதான். இனிமேல் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் சின்னம்மாவுக்கும் அஃப்ரா குட்டியும் ரிஃபா குட்டியும் என்ன சொல்கிறது சமாளிக்கிறதுக்கே ஒரு வழி ஆயிரும். கிச்சன் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்மளோட ஃபேவரட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா கிச்சனாக தான் இருக்கும்ல. எல்லா லேடிஸ்க்குமே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற பிளேஸ் பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். கிச்சன் எப்படி இருக்குது, ஷெல்ஃப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. இது பார்த்தீங்கன்னா போன வாரம் எடுத்த வீடியோ. சொன்ன மாதிரி எடிட் பண்ண டைம் இல்லாததுனால அப்படியே இருந்துச்சு. இப்போ தான் பார்த்தா என்னடா இந்த வீடியோ நம்ம எடிட் பண்ணி போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன செஞ்சேன்னா சாம்பார் தான். மோஸ்ட்லி நம்ம வீட்டில் காய்கறி அவ்வளோவா வந்துட்டு போட்டு சாம்பார் வைக்க மாட்டேன். ஏன்னா என்ன சொல்கிறது, கடற்கடன் சமைக்கிறதுக்காக ஒன் பாட் சாம்பார் அந்த மாதிரி வச்சிடுறது. அன்றைக்கி காய்கறி போட்டு செய்யலாம் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரேஷன் பருப்பு தான் ஒரு 4-5 டைம் வாஷ் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு மாதிரி தூசியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஜீரகம், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி வேக வச்சுட்டேன். அவர் சிஸ்டர் குக்கர் என்னன்னு கேட்டிருந்தீங்க, குக்கர் பேர் என்னன்னு கேட்டிருந்தீங்க. ப்ரெஸ்டீஜ் தான் சிஸ்டர். இந்த குக்கர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி. கிடைக்கும். அது வந்துட்டு நம்ம கடையில் போய் கேட்டாலே சொல்லுவாங்க. நிறைய இப்போல்லாம் மாடல் வந்துருச்சு. பாத்திர கடையில் போய் கேட்டிங்கனாலே டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடிச்சிட்டு காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு என்னென்ன காய்கறி போட்டிருக்கேன்னு தெரியுமா? கத்தரிக்காய், அவரைக்காய், கேரட்டு, அப்புறம் என்ன போட்ட சவுச்சவ் இருக்கும்ல. சவுச்சவ்னா எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியலையே. சவுச்சவ் எனக்கு தெரிஞ்ச பெரிய நான் சொல்கிறேன். சவுச்சவ், பச்சை மிளகாய் எல்லாம் அப்படியே அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டே அப்படியே நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். பருப்பு பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. ஒரு 3 விசில் 4 விசில்லே வெந்துடும். ஒவ்வொரு குக்கருக்கு ஏற்ற மாதிரி வேகும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வேணும்னா நம்ம சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிறலாம். அப்புறம் கருவேப்பிலை. என்னோடய ஸ்டைலில் நான் குக் பண்ணுறேன், சொல்லிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய மாடல் இருக்கும். நீங்கள் எப்படி இதில் நிறையா மிஸ்டேக் பண்ணிங்கன்னா சொல்லுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அதை அந்த இன்க்ரீடியன்ஸ் போட்டு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்துட்டு ஒரு 4 தக்காளி போட்டுக்கிட்டேன். தக்காளி வந்துட்டு ரொம்ப மசியணும் அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் வெந்துரும்ல, அந்த அளவுக்கு வெந்தால் போதும். வெந்தோடனே காய்கறி எல்லாம் அதில் ஆட் பண்ணிடலாம். இந்த சாம்பார் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அஃப்ரீனாத்தாவே கேட்டாங்க, என்ன இன்னைக்கு காய்கறியெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்க, உலக அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பிடிக்கும், பட் நான் தான் சட்டுன்னு முடியும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சாம்பார் வச்சிடுறது.
மிளகா பொடி போட்டுக்கிறலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா பொடி, மஞ்சள் பொடி ஆல்ரெடி வந்துட்டு நான் பருப்பில் போட்டு வேக வச்சுருக்கேன். இருந்தாலும் லைட்டாக கொஞ்சமாக போடுவேன். அப்புறம் சாம்பார் பவுட்ரு போட்டு எண்ணெயிலே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த காய்கறி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ உப்பு போட்டுக்கிட்டேன். அப்போ தான் காய்கறியிலலாம் உப்பு குடிக்குமா, அதனால தான். என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், காய்கறி சாம்பார். நம்ம லீவில் இருக்கும் போது தான் இந்த மாதிரி சாம்பார் அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்க முடியுதா, இல்லைன்னா வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி செஞ்சுட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னு தான். அப்போ தான் லஞ்ச் பேக் பண்ண உனக்கு ஈஸியாக இருக்கும், காலையில் சட்டுன்னு வேலை முடியும்னு சொல்லிட்டாங்களா. ரொம்ப நல்லதாக போச்சு, நமக்கு ஃபேவராக இருக்குல்ல. சனி ஞாயிறு வந்துட்டு ஆனால் எனக்கு பிடிச்சதா நீ சமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ லீவில் இருந்தனால இந்த மாதிரி சாம்பார்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ பருப்பும் பார்த்திங்கன்னா இங்கிட்டு வெந்துருச்சு. காய்கறியை மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸில் வெந்துடும். நம்ம அப்பப்போ செக் பண்ணிக்கணும். ரொம்ப குழஞ்சாலும் நல்லா இருக்காது. முருங்கைக்காய் மட்டும் மிஸ் ஆயிருச்சு. முருங்கைக்காய் போட்டிருந்தா இன்னமுமே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா பருப்பை லைட்டாக மசிச்சுட்டு அப்படியே ஊற்றிட வேண்டியது தான். இல்லை கொஞ்சமாக புளி ஊற்றணும். நான் கொஞ்சம் திக்காக இருக்கிறனால கொஞ்சோண்டு புளியில் நிறையா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டேன். நீங்கள் எப்படி புளிப்பாக காரமாக சாப்பிடுவீங்களோ அது தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. சாம்பார் ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இதில் நான் மாங்காய் வேறு போட போகிறேன். அதனால் கொஞ்சம் பார்த்து தான் நான் ஊற்றிக்கிட்டேன். மாங்காய் போட்டு சாம்பார் வைக்கும் போது அந்த சாம்பாரோட வாசனையே மாறிடும்ல. அது என்ன சொல்கிறது, சாம்பாராக இருந்தாலும் சரி, மீன் குழம்பா இருந்தாலும் சரி, அது என்னமோ அந்த மாங்காவை வந்துட்டு ஒரு மாதிரி அல்டிமேட் ஆக்கிரும். இப்போ வந்துட்டு கடைசியில் தான் மாங்காய் போடணும், இல்லைன்னா குழஞ்சிருமா, அதனால தான் மாங்காய் போட்டுட்டு புளிப்பு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிட்டேன். கடைசியில் ஃபைனல் டச்சே நம்ம கொத்தமல்லி தான். கொத்தமல்லி தழை தூவி இறக்கும் போது அம்புட்டு வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஸ்டைலையும் நான் ட்ரை பண்ணுவேன். அது இன்ஷா அல்லாஹ் வந்துட்டு நான் என்ன சொல்கிறது இன்னொரு நாள் போடுறேன். சமைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இஷ்டம்தான். என்ன சொல்கிறது, சாப்பிட்ற மாதிரி இருக்கா அதுதான் மேட்ரு. மற்றபடி இவ்வளோ தான் போடணும் அவ்வளோதான் போடணும் அப்படிலாம் இல்லை. நமக்கே பழகிரும். டெய்லி நம்ம குக் பண்ண குக் பண்ண இது போட்டோம்னா நல்லாயிருக்கும், இதுக்கு இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பழகி போயிடுவோம். ஏன்னா கிச்சனில் தானே நம்ம பாதி நாள் பொழுதை கழிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாசியில் வந்துட்டு புளி மிளகா செய்ய போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாசி கருவாடு புளி மிளகா செஞ்சு. சம்பாவும் செய்வோம், தக்காளி சம்பா மாதிரி செஞ்சுட்டு பவுடர் பண்ணி அது மேலே போட்டு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி புளி மிளகா செய்கிறதுக்காக சின்ன வெங்காயம், வரமிளகா, அந்த மாசியை வந்துட்டு இப்படியே போட முடியாது. நல்லா நுணுக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டோன்னு வைங்களேன், நல்லா பவுடர் ஆயிரும். ஃபஸ்ட்டு வந்துட்டு சுட்டுட்டு செய்யலாம். வதக்கிட்டும் செய்வாங்க, சுட்டுட்டும் செய்வாங்க. சுட்டு செய்யும் போது அந்த ஸ்மோக்கி ஸ்மெல் இருக்கும்ல, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். சில டைம் வந்துட்டு இந்த என்ன சொல்கிறது, மிளகா வந்துட்டு கருகிரும். நம்ம எண்ணெயில் வேணும்னாலும் வறுத்துக்கறலாம். ஏன்னா நம்ம சுடும் போது சட்டுன்னு கருகிருமா, அதனால சொல்கிறேன். நான் கரெக்டாக கொஞ்சம் லைட்டாக சுட்டோடனே எடுத்துக்கிட்டேன். நமக்கு பத்தலைன்னா நம்ம எண்ணெயில் வறுத்துட்டு கூட, அதாவது காரம் பத்தலைன்னா எண்ணெயில் வறுத்துட்டு கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம்.
நம்ம சுட்டதும் போதும் அடுப்பு ஃபுல்லாக அப்படியே என்ன சொல்கிறது தூசியாக போச்சு. அதை அப்படியே உடனே க்ளீன் பண்ணிட்டேன். இல்லைன்னு வைங்களேன் எனக்கு மனசே ஆறாது. அதனால தான் க்ளீன் பண்ணிவிட்டு நம்மலாம் பார்த்திங்கன்னா அந்த பால் பொங்கும் போதே அப்படியே துடைக்கிறவங்க. அது என்ன பண்ணுறது, நம்ம மேனுஃபேக்சர் டிஃபெக்டாகவே மாறி போச்சு. அதை ஒன்றும் மாற்றவும் முடியாது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மாசியும் நல்லா கொஞ்சம் தட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நுணுக்கி எடுத்தாச்சு. தேங்காவையும் துருவி எடுத்துக்கலாம். இவ்வளோதான் இது தேவையான இன்க்ரீடியன்ஸு. ஃபஸ்ட்டு வந்துட்டு வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கிறலாம். உள்ளே நல்லா வெந்துருச்சு. நம்ம சுடும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும் வெங்காயம். உங்களுக்கு பச்சையாக வேணும்னா நீங்கள் பச்சையாகவும் ட்ரை பண்ணலாம். மிளகா மட்டும் வறுத்துட்டு வெங்காயம் அதெல்லாம் பச்சையாக கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிஸ்டர் சொன்னாங்க இது வேறு ஏதோ கருவாடில் செய்வேன்னு சொன்னாங்க. நான் அதில் செஞ்சது கிடையாது. இன்ஷால்லா இன்னொரு நாள் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். தேங்காய் துருவினது மிளகாயெல்லாம் போட்டுட்டு நம்ம கையால் தான் பிசையணும். நம்ம கையால் பிசையும் போது தான் அதோட டேஸ்ட்டே இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிற வேண்டியது தான். ஏன்னா நமக்கு ஈஸியாக இருக்குல்ல கையில் பண்ணிடுறது. அது என்னமோ உண்மைதாங்க. நம்ம என்னதான் ஸ்பூனில் பிசைஞ்சாலும் வேறு ஏதாவது வச்சு பிசைஞ்சாலுமே நம்ம கையில் பிசைகிற மாதிரி வரவே வராது. கொஞ்சமாக லெமன் ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறலாம். நமக்கு எது பத்தலையோ அதை ஆட் பண்ணிக்கிறலாம். நான் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னு வைங்களேன், அப்படியே சம்மந்தி இருக்கும்ல அந்த மாதிரி ஆயிரும். அப்படியே சாப்பாடில் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஏதாவது ஒரு ஃப்ளேவராக இருக்கும்ல, உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி அப்படியே புளி மிளகா மாதிரியே தான் வச்சுக்க போகிறேன். எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சா கூட 2 மிளகாயை சுட்டு அப்படியே பிசைஞ்சிட்டு எல்லா வேலையை முடிச்சுட்டு எப்பயும் நான் என்ன பண்ணுவேன், அடுப்பு க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, வீடு துடைக்கிறது, பாத்ரூம் கழுவுறது, அந்த மாதிரி குட்டி குட்டி வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டேன். வீடியோ தான் எடுக்கலை. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இப்போல்லாம் வீடியோ எடுக்க மறந்து போயிடுறேன். அப்படியே விட்டுட்டு சரி நம்ம வீடியோ வேலையை கடகடன்னு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சுட்டு, ஏன்னா நமாஸ் படிக்க டைம் ஆயிடுதா, அதனால் கடகடன்னு முடிச்சிடுறது. ஏன்னா பிள்ளைங்க லீவில் இருக்கிறதுனால, நானும் லீவில் இருந்தனால கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறோமா, அதனால தான். அப்புறம் வந்துட்டு தொழுதுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் அத்தாவும் வந்துட்டாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு உள்ள ரூமில் தூங்கிட்டு இருந்தாங்க. நானும் தொழுது முடிச்சுட்டு இப்போ சாப்பிட போகிறேன். 2 பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு அன்றைக்கி டேவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் எடுத்த வீடியோ. இன்றைக்கி எனக்கு ஒர்க் இருக்கிறதுனால காலையில் வெள்ளனே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு ஒரு அடுப்பில் டீ போட்டிருக்கேன், ஒரு அடுப்பில் முட்டை அவிய போட்டிருக்கேன், ஒரு அடுப்பில் சாப்பாடு வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா லெமன் சோறு செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு முட்டையை வந்துட்டு மிளகு போட்டு பொரிப்போம்ல, அந்த மாதிரி பொரிக்க போகிறேன். தொடப்பம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையிலே விற்றுச்சு. ஒரு தொடப்பம் 100 ரூபாய், அந்த விசிறி மாதிரி இருக்கும்ல, அது 2 வாங்கி வச்சுருக்கேன். அம்மாவும் ஒன்று வாங்கி கேட்டாங்க, அவங்களுக்கு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா 6:30 ஆயிடுச்சு. நம்ம ஹால் இப்படி தான் இருக்குது. அஃப்ரா குட்டி தூங்கிட்டு இருக்காங்க. அஃபி நம்ம வந்துட்டு நேற்றே அம்மா வீட்டில் நைட்டு விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா நாளைக்கு எப்படி இருந்தாலும் காலையில் அஃப்ரா குட்டி வீட்டில் விட்டுட்டு தான் போக போகிறேன். அதனால சரி இருமா, நான் நாளைக்கு மத்தியானம் வந்து கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தாச்சு. நானும் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அஃபீனாத்தாவும் காலையில் என்னோடய எந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க வேலைக்கு போகணும்ல. அதனால் 2 பேரும் உட்காந்து டீயை குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ காலைல வெள்ளனை எந்திரிக்கிறதுனால மோஸ்ட்லி 2 பேரும் சேர்ந்து உட்காந்து டீ குடிக்கிறது அதுவும் நல்லா தான் இருக்குது. இல்லைன்னு வைங்களேன், அவங்க போனதுக்கப்புறம் தான் நான் எந்திரிப்பேன். அவங்க ஒரு 5:30 6 மணிக்கெலாம் போயிடுவாங்க. சம்டைம்ஸ் லேட் ஆகும். அதுக்கப்புறம் தான் நான் எந்திரிப்பேன்னா அதனால் மிஸ் பண்ணுவோம். இப்போ அப்படி கிடையாது. அப்படியே குக்கரை சாப்பாடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. லெமன் சோறு நான் எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். எல்லோரும் செய்கிற மாதிரி தான். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு உளுந்த பருப்பு, இன்றைக்கி வேர்க்கடலை, கடலைப்பருப்பு அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருந்துச்சு அதெல்லாம், இல்லைன்னா அதெல்லாம் போட மாட்டேன், இருக்கிறதுனால போட்டிருக்கேன். வரமிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் வந்துட்டு அதுலேயே கொஞ்சம் உப்பு, அந்த என்ன சொல்கிறது, அந்த லெமன் ஜூஸ்க்கு தேவையான உப்பு. வெறும் ஜூஸ் மட்டும்தான் ஊற்றுவேன், தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டேன். இந்த மாதிரியே செய்யுங்க. தண்ணியெல்லாம் ஊற்றணும்னு வைங்களேன், அது அப்படியே டேஸ்ட்டே மாறி போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல அந்த சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா அதெல்லாம் கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அது தகுந்த மாதிரி லெமன் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்ம லெமன் ஜூஸும் ரெடி ஆயிருச்சு. புளி சாதம் வந்துட்டு நான் ஒரு இன்னொரு நாள் வந்துட்டு ரெடி பண்ணும் போது அப்படியே வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கி லெமன் சாதம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன். அது லைட்டாக முளைச்சி வந்துருச்சு. பரவாயில்ல கட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு கடுகு உளுந்த பருப்பு, இதுவும் சிம்பிளாக தான் செஞ்சேன். உருளைக்கிழங்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு மிளகா பொடி போட்டுட்டு வதக்கி விட்டுடலாம். அவ்வளோதான் நம்மளோட. அது பாட்டுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இருந்தோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வெந்துடும். அவ்வளோதான், சிம்பிளாக நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆயிரும். சில டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப இனிக்கிற உருளைக்கிழங்கா இருந்துச்சுன்னு வைங்களேன், நல்லாவே இருக்காது. இன்றைக்கி அப்படி இல்லை, எஸ்கேப் ஆயிருச்சு. அது என்னன்னு தெரியல, உருளைக்கிழங்குலேயே இப்போ 2 வெரைட்டி இருக்குது. சரி நம்ம முட்டையை ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு மிளகு ஜீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் முட்டையை கோட் பண்ணிவிட்டு அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியது தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா லன்ச் ரெசிபி இதுதான். நல்லா இருந்துச்சு, காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அம்மா வேறு மத்தியானம் மீன் குழம்பு கொடுத்து விட்டுருந்தாங்க. அந்த லெமன் சாதத்தில் நான் லெமன் சாதம் இருக்கும்ல, அதில் மீன் குழம்பு போட்டு நான் சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்கும், நல்லாயிருக்கும். நான் மத்தியானமாக வந்துட்டேன், ஒரு 2 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோமா. வந்துட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அப்படியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, இது காலையில் எடுத்த வீடியோ, அப்படியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நானும் கிளம்பிட்டேன். அப்புறம் குட்டிக்கு இதில் பால் ஊற்றி வச்சுருக்கேன். போகும்போது அம்மா வீட்டில் விட்டுட்டு போக வேண்டியது தான் மேடமை. இப்போல்லாம் பழகிட்டா பாப்பா. நான் போகிறேன்னு சொன்னால் புரிஞ்சுக்கிறா அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நான் சீக்கிரம் வந்துடுறேன்ல, அதனால் பாப்பாவுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இங்கிட்டு பெட்டெல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம போகும்போதே வீட்டில் ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டோன்னு வைங்களேன், வந்து ஏதாவது குக் பண்ணணும், பாப்பா படிக்க வைக்கணும், அந்த மாதிரி குட்டி குட்டி வேலை தான் இருக்குமா. காலையில் கொஞ்சம் சங்கடம் பார்க்காம வேலைக்கு போகிறதா இருந்தால் இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் நம்மளை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிட்டோம்னா நம்மளும் ஃப்ரீயாக இருப்போம், கொஞ்சம் டயர்டு இல்லாமல் இருக்கும். மேடம் பாருங்கள், காலையில் குளிக்க வச்சுட்டேன்னா உட்காந்துருந்தாங்க. நானும் எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்படி தான் போச்சு அல்ஹம்துலில்லாஹ். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.